தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருத்ர மந்திரங்கள், ஸ்ரீ ருத்ரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த ஸ்ரீ ருத்ரத்தில் உள்ள ருத்ரன் அவரை வணங்கக்கூடிய மந்திரம். அதாவது வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இந்த ஸ்ரீருத்ரத்தை பற்றியும் ஸ்ரீருத்ரத்தினுடைய மந்திரங்களை பற்றியும் நிறைய பேர் கேட்பாங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் ஆக்சுவலாக 3 வருஷத்துக்கு முன்னுக்கூட்டியே ஸ்ரீருத்ரம் சம்மந்தமாக 4 வீடியோ ஒன்று போட்டுட்டேன். ஸ்ரீருத்ரம்னா என்ன, ஸ்ரீருத்ரத்தை நான் கற்றுக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டேன், ஸ்ரீருத்ரத்தை எப்படி வணங்குறேன்னு எங்கள் குருநாதர் மிஸ்டேக் ஐயா சொல்கிறது எல்லாமே நான் ஓப்பனாக போட்டேன். இருந்தாலும் சின்னதாக சொல்லிட்டு போ. ஸ்ரீ ருத்ரம் அப்படிங்கிறது வந்து சகல விதமான பாவக்கர்மாக்களையும் சகல விதமான முடக்கங்களையும் உடைச்செறியக்கூடியது, அந்த மாதிரியான ஒரு விஷயம். ருத்ர வழிபாட்டில் ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வசதி. அந்த ஸ்ரீருத்ரம் அப்படின்னா என்னன்னா அதுதான் மேட்டர். ஸ்ரீருத்ரம் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஸ்ரீருத்ரம் அப்படின்னா நமகம் சமகம். ஸ்ரீருத்ரத்துடைய 2 பிரிவுனது நமகம் சமகம். சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், ஸ்ரீருத்ரம் பற்றி கேட்குறப்ப எங்கள் குருநாதர் புத்தகத்தை கொடுத்தாரு. நான் படித்து படித்து பார்த்துட்டு மண்டையை உடச்சிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கடைசியாக நான் திருப்பி கொடுத்து, குருநாதா நீங்களே இதை பற்றி எனக்கு விளக்கம் சொல்லுங்கள், இது ஒன்றும் அனுமார் வாழை விட நீண்டமாக போயிட்டு இருக்குது, ஒன்றுமே புரியப்பட மாட்டேங்குது. இதை பற்றி கேட்டால் பெரிய பெரிய சிவாச்சாரியாளுங்க யார்கிட்ட கேட்டாலும் சும்மா இதில் வேத மந்திரங்களை தான் ஒப்பிக்கிறாங்களே தவிர அதை பற்றின விளக்கங்கள்லாம் அவங்களுக்கே தெரியல, சரியாக வந்து சொல்கிறது இல்லை, இல்லை அவங்க வச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லி நான் எங்கள் கூட போய் புலம்பிட்டேன். அப்போ தான் சொன்னார், விட்றா இது முதல்ல கேட்டுக்கிட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரீருத்ரம் அப்படின்னா நமகம் சமகம், இவ்வளோதான். நமகம்னா என்ன, சமகம்னா இதுதான் மேட்ரு. நமகம் என்றால் இறைவனை புகழ்தல் என்று பொருள். ஸ்ரீருத்ரத்தினுடைய தலைவன் யாரு? ருத்ரம். அந்த ருத்ரம் என்றால் உங்களுக்கு தெரியும், சிவம். அந்த சிவத்தை வந்து வணங்குறது, சிவத்தை வணங்குவது. அந்த சிவத்தை வணங்குவது அப்படிங்கிறது நமகம் சமகம். நமகம் என்றால் அதை புகழ்வது, புகழ்ந்துகிட்டே இருக்கிறது. அப்படி புகழ்வதற்கு பேர் தான் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா நமகம்.
அப்ப சமகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, சமகம் அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி புகழப்பட்ட இறைவன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட இருந்து நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி வரம் வாங்குறது, நமக்கு வேண்டிய வரத்தை வாங்குறதுக்கு பேரு சமகம் அப்படின்னு பேர். இதுதான் ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறது. இதை சொல்றதுக்கு தாங்க பக்கம் பக்கமா வந்து ஸ்ரீருத்ரம் ஸ்ரீருத்ரம்னு மந்திரம் சொல்லிக்கிட்டே, இது என்னன்னு இதை இவ்வளவுதாங்க, இதை நான் சொல்லிட்டேன்னா இதை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சுங்க? ஸ்ரீருத்ரம் பத்தி விளக்கம், இதை விளக்கம் எடுக்க, இதை எங்க குருநாதர் எனக்கு விளக்கி சொன்னார். அது ஒரு பெரிய கொடுப்பினை, நம்ம அப்படிதான் சொல்லணும், சரிங்களா? அப்புறமா அவர்கிட்ட வந்து நிறைய இந்த ஸ்ரீருத்ரத்தை வணங்குறது, எப்படி சொல்றது, புகழ்வது, அந்த சிவத்தை புகழ்வதும் அவற்றை வந்து வரங்கள் வாங்குவதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம என்ன செஞ்சிட்டோம், குருநாதர் கற்றுக்கிட்டோம். அது சம்பந்தமான சில மந்திர ஜபங்களை கூட போட்டிருந்தேன். ஆனாலும் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சாதாரணமாக அதாவது சமஸ்கிருதத்தை, அதாவது சிவாச்சாரியர்கள் பண்டிதர்கள் இவங்கெல்லாம் யாருக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்காங்கன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் வருது. அப்பா ஐயா நீங்களாவது உங்கள் குருநாதர்கிட்ட சித்தர் முறையில் கற்றுக் கொடுத்ததை எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க. சரி ரைட்டு, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இருந்தாலும் விலாவரியாக சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீருத்திரத்தை வழிபடுவதற்குண்டான மந்திரங்களை வந்து எங்கள் குருநாதர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட மந்திரங்களை சரி தொடர்ச்சியாக வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சார் இது ஸ்ரீருத்திரம் ஸ்ரீருத்திரம்னு. அதனால் அது சம்மந்தமான வீடியோ தான். சரி, அந்த ருத்ர மந்திரங்கள் போடுவோம். அதில் வந்து முதல் பகுதி, முதல் இது மந்திரம் அப்படிங்கிறது, இது வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு மிஸ்டிக் ஐயா வந்து கொடுத்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து டாக்டர் பண்டிட்ஜி கண்ணையா யோகி அவரும் கொடுத்திருக்கிறார். டாக்டர் பண்டிட் ஜி கண்ணையா யோகி அவரும் கொடுத்திருக்காரு. மிஸ்டிக் ஐயாவும் கொடுத்திருக்காங்க. மிஸ்டிக் ஐயா வந்து பண்டிட்ஜி கண்ணையா யோகியுடைய ஸ்டூடெண்ட் தான். யாரு? என்னுடைய குருநாதரே கண்ணையா யோகியுடைய ஸ்டூடெண்ட் தான். அதனால ஒருவேளை பண்டிட்ஜிட்ட இருந்து மிஸ்டிக் ஐயாட்ட வந்திருக்கலாம், மிஸ்டிக் ஐயாட்ட இருந்து என்கிட்ட வந்திருக்கலாம், சரிங்களா? பட் இது வந்து நம்ம கண்ணையாவிட்ட இருந்து வந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், சரிங்களா? பட் எனக்கு இதை வந்து ஃபர்ஸ்ட் மிஸ்டிக் ஐயாட்ட தான் கதை. அப்படி ஒரு சிவனை எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புகழ்வது, எப்படி வச்சுக்கோ, புகழ்வது நமகம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிவனை புகழக்கூடிய ஒரு அற்புதமான சிவ மந்திரம், ரொம்ப எளிமையான மந்திரம். இது பஞ்சபூதங்களுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். இயற்கையின் சீற்றங்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கும். இயற்கையினால் வரக்கூடிய சீற்றங்கள் இருக்குல்ல, அந்த சீற்றங்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கும்.
இந்த மகாதேவருடைய அருளை உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். மகாதேவருடைய அருளை உங்களுக்கு பரிபூர்ணமாக வாங்கி கொடுக்கும். உங்களுடைய கர்ம பந்தங்கள்ல இருந்து உங்களை படிப்படியாக விடுவிக்கும். இந்த பூமியில, அந்த மண் உலகில் நீங்க வாழ்வதற்கு உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கும், அதான் எங்க குருநாதர் சொல்லுவார், மண்ணில் வாழ நகாரத்தை நாட்டு அப்படிம்பாரு எங்க குருநாதர் மிஸ்டிக் ஐயா. மண்ணில் வாழ்வதற்கு அதை முதல்ல பிடிம்பாரு. விண்ணில் வாழ்வதற்கு சிகாரத்தை ஓட்டு அப்படிம்பாரு. சிங்கிற இடத்தை ஆரம்பி அப்படிம்பாரு. இத மிஸ்டிக் ஐயா மட்டும் சொல்ல, நம்ம மகா என்ன சொல்றது, மகா சித்தர் அப்படின்னு சொல்லுவோம். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், மகா சித்தர், அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக நம்ம அறியப்படக்கூடிய அந்த அருட்பிரகாச வள்ளலார் ஏதாவது சொல்றாரு. அருட்பிரகாச வள்ளலார் அவரே இதை சொல்றாரு. இந்த மண்ணில் வாழ நகாரத்தையும் விண்ணில் வாழ சிகாரத்தையும் நம்ம ஜெபிக்கிறது வந்து சொல்றாப்புல. அவர் நிறைய இடங்கள்ல வந்து என்ன செய்யறாரு, வள்ளல் பெருமானும் சொல்றாரு. அப்போ இங்க நம்ம இதெல்லாம் சொல்றப்போ நிறைய பேர் என்னன்னா, ஏன் இதெல்லாம் இப்படியே சொல்றீங்க, இதெல்லாம் சொன்னாதாங்க புரியும், அதனுடைய சிறப்பு என்னங்கிறது தெரியும். சரிங்களா? ரைட். இப்போ வந்து நம்ம என்ன மந்திரம் சொல்லி கொடுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஓம் கைலாசவாசாய, ஓம் கங்காதராய, ஓம் அம்பிகாநாதாய. எப்படி? ஓம் கைலாசவாசாய, ஓம் கங்காதராய, ஓம் அம்பிகாநாதாய, மகாதேவாய, ஓம் நமசிவாய நமக. சரிங்களா? ஓம் கைலாசவாசாய, ஓம் கங்காதராய, அம்பிகாநாதாய, மகேஸ்வராய, ஓம் நமசிவாய நமக. இதான் மந்திரம். ரொம்ப சிம்பிளான மந்திரம் அப்படி பார்க்குறது. ஆனால் அற்புதமான பலன்களை இந்த மந்திரத்தை நம்ம குருநாதர் வந்து சொல்லுவார், மிஸ்டிக் ஐயா. இதற்கு இந்த மந்திரத்தை சிவமந்திரங்களை ஜெபம் பண்ணாலே வில்வம் சாப்பிடணும், வில்வ பொடி, வில்வாதி லேகியம், இதை கட்டாயம் சாப்பிடணும் பாரு. அப்பந்தான் இது வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யும், ரொம்ப இது ஒரு தந்திரம். அதாவது மந்திரங்கிறது ஒண்ணு, தந்திரங்கிறது அந்த வில்வாதி லேகியங்கிறது. அதனால வந்து வில்வ பொடியோ வில்வ லேகியத்தை என்ன செய்யணும், சாப்பிடணும். சுகர் உள்ளவங்க வில்வ பொடியை சாப்பிடுங்க பாரு, சுகர் இல்லாதவங்க வில்வாதி லேகியம் சாப்பிடுங்க பாரு. சாப்பிட்டாச்சு அப்படின்னா சூப்பராக வேலை செய்யும் அப்படிம்பாரு. அதே மாதிரி இதை செயல்படுவதற்கு என்ன சொல்லுவார் அப்படின்னா, பஞ்சாமிர்தம் சாப்பிட சொல்லுவார் ஐயா. வந்து பஞ்சாமிர்தம் இல்லைன்னா பஞ்சாமிர்தம் வந்து சாப்பிடுங்க அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அந்த மந்திரத்தை வந்து சீக்கிரமா சித்தி அடையக்கூடிய ஒரு தந்திரம் அப்படிம்பார். தந்திரம், புரியுதுங்களா? இது ஒரு டெக்னிக். இது நம்ம குருநாதர்கிட்ட இதே மாதிரி ஹோமியோபதி மருந்துகள், சித்த மருந்துகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன செய்யலாம், உள்ளே வந்து என்ன செய்யலாம், கொடுக்கலாம். சரிங்களா? பார்ப்போம் அடுத்த வீடியோக்களில் வந்து இதே சிவமந்திரத்தை வந்து எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, அதுக்கு ஹோமியோபதியில் என்ன மருந்து சாப்பிட்டாலும் இதெல்லாம் ரகசியம், டெக்னிக், தந்திரம், இதெல்லாம் எல்லாமே குருநாதர்கிட்ட வந்து கற்றுக்கிட்ட விஷயம்தான். இனிமேல் அடுத்து வரக்கூடிய வீடியோவில், அடுத்த வீடியோவில் ஸ்ரீருத்திர மந்திரத்தினுடைய அடுத்த மந்திரத்தை போடுறப்போ அதில் நம்ம இந்த தந்திரத்தை பார்ப்போம். குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள்லாம் உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.